Hi everyone, welcome to Learn English Everyday. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆங்கில வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ப்ரீவியஸ் நம்ம சேனல்ல ரீடிங் லெசன்ஸ் வந்து நம்ம நிறையவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ரீடிங் எப்படி பண்றது, ஸோ எழுத்துக்கூட்டி இங்கிலீஷ் நம்ம எப்படி ரீட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலரா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வாசிக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எழுத்துக்களோட உச்சரிப்பு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். தமிழாகட்டும் இங்கிலீஷ் ஆகட்டும், ஸோ அந்த எழுத்துக்களோட உச்சரிப்புக்கு பொறுத்து தான் நம்மளால ரீட் பண்ண முடியும். ஆங்கில எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி மூலமா எப்படி ஈஸியா உச்சரிக்கலாம் அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம லெசன்ல லேர்ன் பண்ண போறோம். அதாவது how to spell English words. நிறைய பேருக்கு ஃபோனிக் சவுண்ட்ஸ் வந்து தெரியாது. ஸோ வந்து எல்லாருமே வந்து ஸ்கூல் போயிட்டு படிச்சுட்டு தான் நான் இங்கிலீஷ் ரீட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நான் வந்து என்னோட பர்சனல் சுச்சுவேஷன் காரணமா என்னால் லேர்ன் பண்ண முடியல. ஆனால் இப்போ வந்து என்னால் ரீடிங் பண்ணணும் ஆசையா இருக்கு, எனக்கு எழுத்து எல்லாம் தெரியுது, அந்த எழுத்துக்களோட உச்சரிப்பு எப்படி வருது, ஒரு ஒரு வார்த்தைகளை எப்படி படிக்கிறது, இதெல்லாம் எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த லெசன்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெத்தட்ல நீங்க ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ரீடிங் வந்து பண்ணலாம். ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம லேர்ன் பண்ண போறோம். இங்கிலீஷ்ல நம்ம AEIOU இந்த 5 எழுத்தையும் வந்து உயிர் எழுத்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வவல்ஸ், தமிழ்ல வந்து உயிர் எழுத்து, இங்கிலீஷ்ல வந்து வவல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னைக்கு நம்ம இந்த ஏ அப்படின்ற எழுத்து ஒவ்வொரு வார்த்தைகள்ல வரும்போது அதோட உச்சரிப்பு எப்படி இருக்கு அப்படின்றத தான் டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம லேர்ன் பண்ண போறோம். இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய அந்த ஏன்ற எழுத்துக்கு தமிழ்ல என்ன மாதிரி எழுத்துக்களோட உச்சரிப்பு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, ஆ, ஏ, ஏ இந்த 4 எழுத்துக்களோட உச்சரிப்பு தான் வரும். இதுல அதிகமா வார்த்தைகள்ல உச்சரிப்பு வரக்கூடிய எழுத்து எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆவும் ஆவும் தான். ஓகேங்களா? ஸோ நிறைய வார்த்தைகள்ல வரக்கூடிய மேக்சிமம் வந்து ஒரு 90% எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 2 வார்த்தைகளுக்கு தான் உச்சரிப்பு உங்களுக்கு அதிகமா வரும். இப்போ தமிழ்ல நம்ம ஒவ்வொரு எழுத்தா படிக்கும்போது எப்படி படிப்போம்? ஆனா ஆவண்ணா, ஈனா ஈயன்னா, ஊனா ஊவண்ணா, ஏனா ஏயன்னா, ஐயன்னா, ஓனா ஓவண்ணா, அவ்வண்ணான்ட்டு ஒவ்வொரு எழுத்துக்களை தனித்தனியா படிக்கும்போது இந்த மாதிரி நம்ம படிப்போம். இப்போ ஒரு வார்த்தைகள் அப்படி இருக்குன்னா நம்ம தனித்தனி எழுத்துக்களா படிக்க மாட்டோம் இல்லையா? ஸோ ஆ, ஆ, இ, ஈ இந்த மாதிரி தான் நம்ம படிப்போம். சேம் அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லயே நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு லெட்டர்ஸை தனித்தனியா நம்ம படிக்கும்போது அதோட உச்சரிப்பு ஒரு மாதிரி இருக்கும், வார்த்தைகள்ல படிக்கும்போது அதோட உச்சரிப்பு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உயிர் எழுத்துக்களும் இருக்கு, மெய் எழுத்துக்களும் இருக்கு, உயிர்மெய் எழுத்துக்களும் இருக்கு. அதாவது உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து வரக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்களும் இருக்கு. ஓகே, இங்கிலீஷ்ல நம்ம வந்து தெரியும் உயிரெழுத்து இருக்கு, வவல்ஸ் இருக்கு, அதே மாதிரி மெய் எழுத்துக்கள் கான்சனன்ட் லெட்டர்ஸ் இருக்கு. உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா கேஏ வந்து பார்த்தீங்கன்னா கேஓ ஏயும். ஸோ கேயோட ஏயை வந்து நம்ம ஆட் பண்ணி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து கா ஆயிரும். ஸோ காணும் போது என்னது, அது உயிர்மை எழுத்தா வந்துடும். ஸோ இந்த மாதிரி இங்கிலீஷ்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தோட, அதாவது உயிரெழுத்து மெய்யெழுத்தோட சேரும்போது அங்க வந்து உயிர்மையை வந்து உருவாகும். ஸோ தமிழ்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ்ல இருக்கு. இங்க வந்து நான் உங்களுக்கு சில லெட்டர்ஸ் கொடுத்துருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆ ஆ ரெண்டுக்குமே ஏன்றது தான் உச்சரிப்பு வரும். ஈக்கு வந்து ஐ வரும். ஈக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஈயும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஈ எழுத்துக்கு ஐயும் வரும், ஈயும் வரும். அதே மாதிரி ஈ நெடில வரும்போது ஐ ஐ, அதே மாதிரி ஈ. ஓகேங்களா? ஸோ ஈ வந்துச்சுன்னா நம்ம ஈன்னு உச்சரிக்கணும். ஊ வந்துச்சுன்னா யூ, ஊ, ஊனா டபுள் ஓ வந்துச்சுன்னா ஊ. அதே மாதிரி ஏ ஏ, இதுக்கு இ ஏ ஏ ரெண்டு எழுத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம உச்சரிப்பு யூஸ் பண்ணுவோம். ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐ, ஏ ஐ, ஐன்னு வரும், ஐன்ற உச்சரிப்பு நமக்கு வரும். ஓக்கும் ஓக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓ தான் வரும். அவுக்கு ஓயூ, ஓடபிள்யூ, ஏடபிள்யூ. ஸோ ஓயூன்னு வந்தால் அவுன்னு உச்சரிக்கணும். ஓடபிள்யூனாலும் அவு, ஏடபிள்யூனாலும் அவுன்ற உச்சரிப்பு பண்ணணும். ஸோ அதே மாதிரி இந்த இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுத்துக்கள் வந்து இருக்கு. இப்போ இக்குக்கு வந்து நம்ம கேயும் வரும், சியும் வரும், ஜியும் வரும், சில இடத்துல சிகேயும் வரும் இக்குன்னு சவுண்ட்ல. இங்குன்னு பார்த்தீங்கன்னா என்ஜி இங்கு. அதே மாதிரி சியும் வரும், எஸ்ஹெச்சும் வரும். இதே இச்சு அப்படின்னா சிஹெச். அடுத்தது இங்கிக்கு பார்த்தீங்கன்னா ஜி, ஜின்ற சவுண்டு வந்து இங்குன்றதுக்கு வரும். ஜி என்ன இங்குன்னு சவுண்ட் வரும். இட்டுனா டி, டி, டிஹெச், இத் அப்படின்ற சவுண்ட் வரும். என், இன், இத்துனா டிஹெச், என்னன்னா என்ன. ஸோ இந்த மாதிரி சவுண்ட் வந்து வரும். ஸோ அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய இப்போ இப்புக்கு பார்த்தீங்கன்னா பி சவுண்ட் வரும். இப்பு, பிஹெச்னாலும் இப்புன்ற சவுண்டு தான் வரும். பினாலும் இப்பு, பிஹெச்னா if, if அந்த மாதிரி சவுண்ட் வரும். இம்முக்கு எம், ஈக்கு ஒய், இருக்கு ஆர், எல்லுக்கு எல், இவ்வுனா வி டபிள்யூ, ரெண்டுமே இவ்வு சவுண்டு தான் வரும். இல், இல் எல்லாமே எல் தான். இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர் தான் வரும். இன்னுக்கு என். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட உச்சரிப்பு. இதை நீங்கள் கற்றுக்கணும். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன டீட்டெயிலாக லேர்ன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வவல்ஸ், அதாவது ஏயோட ஒரு வார்த்தை வருது அப்படின்னா அந்த ஏன்ற வவல்ஸ்க்கு அடுத்தது கான்சனன்ட் ஒரு லெட்டர் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம உச்சரிக்கிறது, எப்படி உச்சரிக்கணும், உச்சரிப்பு எப்படி வரும்ன்றது தான் நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து ஏ, ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏனா வவல்ஸ் ஆ சவுண்ட் வருது. இங்க அடுத்தது பாருங்க பி, பின்றது consonant. So B, A B. இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓயூ இருக்கு இல்லையா, ஓயு வந்து அவு சவுண்ட் வரும். ஸோ அப்போ இங்க வந்து கான்சனன்ட் அடுத்து வவல்ஸ் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? இங்க வந்து இது வந்து மெய்யெழுத்து, இது வந்து உயிரெழுத்து. மெய்யும் உயிரும் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் எழுத்தா மாறும். அப்போ பி இப்பு, இங்க வந்து ஓயு, அப்போ பவுன்னு மாறும். ஸோ லாஸ்ட்ல வந்து டி இருக்கு, இட்டு. அப்ப அ பௌ it, about. இது எப்படி படிப்போம்? அபவுட். ஓகேங்களா? ஸோ இது வந்து உயிரெழுத்து, உயிருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து வருது. ஸோ மெய்க்கு அடுத்தே உயிரெழுத்து வரும்போது இதுகள் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிர்மையா மாறும். ஸோ இந்த மாதிரி தான் பேட்டர்ன்ல எழுதணும். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, அக்செப்ட். அக்செப்ட். ஏக்கு வந்து ஆ சவுண்டு, சிக்கு வந்து சி வந்து மெய்யெழுத்து, ஏ வந்து உயிரெழுத்து. அப்போ சிக்கு வந்து இக்கு சவுண்டு. அடுத்தது வந்து பாருங்க, இங்க மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் சேர்ந்து வருது. அப்போ இது ரெண்டையும் நம்ம உயிர்மையா எடுத்துக்கணும். உயிர்மையா எடுக்கும்போது சிக்கு இச்சு, ஈக்கு ஏ சவுண்டு. அப்ப சே சே, இச்சு பிளஸ் ஏ சே. ஸோ இங்கிலீஷ்ல இந்த மாதிரி போட்டு படிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சே. இப்புக்கு பிக்கு வந்து இப்பு அண்ட் டீக்கு வந்து இட்டு. ஸோ அக்செப்ட், அக்செப்ட், அக்செப்ட் அப்படின்னு படிக்கணும். அடுத்த உதாரணம் பாருங்க, அட்வைஸ். ஏக்கு உயிரெழுத்து ஆ ஆ சவுண்டு வருது, டிக்கு வந்து பாத்தீங்கன்னா இட்டு. இங்க வீன்றது மெய்யெழுத்து, ஐன்றது உயிரெழுத்து. அப்ப உயிரும் மெய்யும் உயிரும் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் எழுத்தா வரும். அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா விக்கு இவ்வு சவுண்டு, ஐக்கு வந்து ஐ சவுண்டு. அப்போ இவ்வை ஒய் ஒய். So VI Y. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்த்தையில கடைசியா ஈன்ற எழுத்து வந்துச்சு அப்படின்னா அதுக்கு உச்சரிப்பு இருக்காது. ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் உச்சரிப்பு இருக்காது. அப்ப இது எஸ் மட்டும் தான் நமக்கு வரும். எஸ்ஸுக்கு வந்து என்ன சவுண்ட் வரும்? இஸ். அப்ப அட்வைஸ், அட்வைஸ், அட்வைஸ் அப்படின்னு படிக்கணும். அடுத்தது பாருங்க, இது வந்து ஆ நெடில்ல வரக்கூடிய சவுண்டு. ஸோ நம்ம எப்படி வந்து தமிழ்ல குரில் நெடில்னு படிக்கிறோம். ஸோ வந்து நெடில்ல வரக்கூடியதை நெடில உச்சரிக்கிறோம் இல்லையா, குறில்ல வர்றதை குறில்ல உச்சரிக்கிறோம். சேம் அதே தான் இங்கிலீஷ்லயும் அப்படிதான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்ற சவுண்ட்ல வரும். அப்ப இங்க ஏக்கு ஆ, எல்லு வந்து இல்லு. இங்க வந்து பாத்தீங்கன்னா டி, டீனா இங்க வந்து மெய்யெழுத்து, இது உயிரெழுத்து. மெய்யும் உயிரும் சேர்ந்துச்சுன்னா உயிர்மெய் எழுத்தா மாறும். ஸோ டி இ டே டே இர். அப்ப ஆல்டர், ஆல்டர், ஆல்டர்னு படிக்கணும். அடுத்தது பாருங்க, ஆல வரக்கூடிய அடுத்த உதாரணம் ஆல்சோ. ஸோ ஏக்கு ஆ, எல்லுக்கு இல்லு. இங்க எஸ் வந்து மெய்யெழுத்து, ஓ வந்து உயிரெழுத்து. அப்போ மெய்யும் உயிரும் சேர்ந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும்? உயிர்மெய் எழுத்தா மாறும். அப்ப இங்க என்ன பண்ணுவீங்க? எஸ்ஸுக்கு இஸ், ஓக்கு ஓ சவுண்டு. அப்ப so so also also. So அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏக்கு வரக்கூடிய ஏன்ற எழுத்துல சவுண்டு. ஓகேங்களா? ஸோ ஏன்ற எழுத்துல வர்றதுக்கு வந்து ஒன்று எனின்னு கொடுத்துருக்கேன். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆன்றதும் ஆ நெடில் அதுதான் அதிகமா உச்சரிப்பு வரும். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த எனி பாருங்க, ஏ. ஸோ ஏக்கு ஏ சவுண்டு, இன்னு ஒய். அப்போ இங்க வந்து என்னது, என்னன்றது இன்னுன்ற சவுண்டு கிடைக்கும் நமக்கு. ஒய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இ. அப்போ நீ, எனி, எனி, எனி அப்படின்னு சொல்லி படிக்கணும். ஸோ இந்த மாதிரி இப்போ ஏ அப்படின்னு மட்டும் இல்லாம இந்த 5 உயிரெழுத்துக்கள் கூட அடுத்ததா வந்து ஒரு கான்சனன்ட் லெட்டர்ஸ், அதாவது ஒரு மெய்யெழுத்து வருது அப்படின்னா அதோட உச்சரிப்பு இப்படிதான் இருக்கும். ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தையை பாக்குறீங்க அப்படின்னா அதுல எது உயிரெழுத்து எது மெய்யெழுத்து, ஸோ அடுத்து இருக்கக்கூடிய மெய்யெழுத்து கூட ஒரு உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதை உயிர்மெய் எழுத்தா நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி படிக்கும்போது உங்களால ஈஸியா படிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன எழுத்து அப்படின்றத நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இங்கிலீஷ்ல மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 5 தான் உயிரெழுத்துகள் இருக்கு, அதனால ரொம்ப ஈஸி. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து மெய் எழுத்துக்களாக தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஈஸியா இந்த ஏ எழுத்துல வரக்கூடிய வார்த்தைகளை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்றது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நிறைய ஏல இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் ஃபோனில் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்க. ஸோ சின்ன சின்ன வேர்ட்ஸாக வந்து ஃபர்ஸ்ட் ரீட் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு வேர்டு வந்து உங்களால் ரீட் பண்ண முடியல அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன். இதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய 26 எழுத்துக்களுக்குமான உச்சரிப்பு உங்களுக்கு தருவா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க ஈஸியா வந்து ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து பிரிச்சு படிக்கிறது, ஸோ சேர்த்து படிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தாலுமே ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமான உச்சரிப்பு வந்து ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு எப்படி வரும்னு தெரிஞ்சதுனா தான் ஈஸியா உங்களால படிக்க முடியும். ஸோ அடுத்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான லெசன்ல மீட் பண்ணலாம். கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு கூடயா ஷேர் பண்ணுங்க. அண்ட் வந்து வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய லைக் அண்ட் சப்போர்ட்ல தான் அடுத்த வீடியோஸ் நம்மளால போஸ்ட் பண்ண முடியும். இன்னொரு பயனுள்ள பதிவுல சந்திக்கலாம். Thank you.